7 மணி நேரம் 45 நிமிடத்தில் சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இனிமேல் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணிக்க முடியும். ஆமாம், இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் பாலம் வழியாக சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு மிக விரைவில் வந்தே பாரத் ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரம் வரை புதிய வந்தே பாரத் ரயில் துவங்குவதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் துவங்கி இருக்கின்றது. எந்தெந்த நிறுத்தங்களும் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட இருக்கின்றது, மேலும் இதற்கான டென்டேட்டிவ் டைமிங்ஸ் என்ன, அவை அனைத்தையும் பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் செமி ஸ்பீட் வகையிலான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் புண்ணிய பூமியான ராமேஸ்வரத்தை தொட போகும் நாள் வந்துவிட்டது. ஆமாம், சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு மிக விரைவில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை துவங்கப்பட இருக்கின்றது. கடந்த ஏப்ரல் 6, 2025 அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் புதிய பாம்பன் ரயில்வே பாலம் திறக்கப்பட்டு பாம்பன் எக்ஸ்பிரஸ் எனும் ரயில் சேவை தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு துவங்கி வைக்கப்பட்டது. அப்போது ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வழித்தடம் டீசல் என்ஜின் கொண்டு இயக்கப்படும் வழித்தடமாக இருந்து வந்தது. அதன் பிறகு செப்டம்பர் மாதத்தில் முழு அளவில் மின்மயமாக்கப்பட்டு ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வழித்தடத்தில் மின்சார என்ஜின் கொண்டு ரயில்கள் இயங்க துவங்கியது. இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலம், INS பருந்து நியூட்ரல் செக்ஷன் உள்ளிட்ட பல்வேறு விதமான பணிகள் இந்த ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வழித்தடத்தில் மேற்கொள்ளப்பட்டதால் மின்சார ரயில்கள் தற்போது ராமேஸ்வரம் வரை சென்று வருகிறது. அப்போதிலிருந்தே சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு வந்தே பாரத் ரயில் வேண்டும் என்கிற ஒரு பேச்சுக்களும் கோரிக்கைகளும் தொடர்ந்து ரயில்வே துறைக்கு முன்வைக்கப்பட்டு வந்தது. இது பரவலாக சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தித்தாள்கள் மூலமாக தினமும் வந்து கொண்டே இருந்த நிலையில் சில வாரங்களுக்கு முன்பு இது தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தெற்கு ரயில்வே மூலமாக கிடைக்கப்பெற்றது. அதாவது கடந்த வாரம் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மறுசீரமைப்பு பணிகளை ஆய்வு செய்வதற்காக சென்றிருக்கிறார்கள். அப்போது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்போவது உறுதி என்கிற ஒரு பதிலை தான் தெற்கு ரயில்வேயோட அதிகாரிகளும் தெரிவித்திருக்கின்றனர். அப்போது இந்த ரயில் இயக்கப்படுவது உறுதியாகிவிட்டது. இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை அடுத்த மாதம் டிசம்பர் மாதத்தில் அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. சென்னையும் ராமேஸ்வரத்தையும் வந்தே பாரத் ரயில் மூலம் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. அதற்கான ஒரு பரிந்துரை கடிதமும் நேற்றைய தினம் வெளியானது. அது தொடர்பான பல்வேறு விதமான தகவல்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகிய நிலையில் தற்போது அந்த பரிந்துரை கடிதத்தில் என்னென்ன தகவல்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துக்கணும். இது ஒரு பரிந்துரை கடிதம். இதனை ரயில்வே வாரியத்தின் ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. அங்கிருந்து ஒப்புதல் வந்த பிறகுதான் முறையான அறிவிப்புகள் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும். பரிந்துரை நிலையிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு அறிவிப்பும் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட மாட்டாங்க. ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வெளியிட்டால் தான் தெற்கு ரயில்வே சார்பாக முறையான அறிவிப்புகள் வெளியிடப்படும். இப்போது திட்டமிடப்பட்டிருக்கும் அட்டவணைப்படி இப்போது நாம் பார்க்கலாம். இந்த புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் வழியாக ஆபரேட் பண்ண போறாங்க. அதன்படி இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை புதன்கிழமை தவிர வாரத்தின் 6 நாட்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. புதன்கிழமைகளை இதற்கான முதன்மை பராமரிப்பு நடைபெறும். சென்னை எழும்பூரில் தினமும் காலை 5:30 மணிக்கு இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை புறப்பட செய்து தாம்பரத்தில் 5:50க்கும், விழுப்புரத்தில் 7:18க்கும், திருச்சியில் 9:15க்கும், புதுக்கோட்டையில் 9:58க்கும், காரைக்குடியில் 10:38க்கும், சிவகங்கையில் 11:13க்கும், ராமநாதபுரத்தில் 12:13 மணிக்கும் புறப்பட செய்து ராமேஸ்வரத்திற்கு மதியம் 1:15 மணிக்கு இந்த வந்தே பாரத் ரயில் சென்று சேரும் வகையில் அட்டவணை திட்டமிட்டிருக்கிறாங்க.
7 மணி நேரம் 45 நிமிடத்தில் சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சென்று சேரும் வகையில் அட்டவணை தயாரிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து அன்றைய தினமே மதியம் 2:30 மணிக்கு இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை புறப்பட செய்து ராமநாதபுரத்தில் பிற்பகல் 3:13க்கும், சிவகங்கையில் 4:08க்கும், காரைக்குடியில் 4:38க்கும், புதுக்கோட்டையில் 5:08க்கும், திருச்சியில் மாலை 6:05க்கும், விழுப்புரத்தில் இரவு 8:13க்கும், தாம்பரத்திற்கு இரவு 9:38க்கும் சென்று தொடர்ச்சியாக சென்னை எழும்பூருக்கு அன்றைய தினம் இரவு 10:20 மணிக்கு இந்த வந்தே பாரத் ரயில் சென்று சேரும் வகையில் அட்டவணை தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு அட்டவணையில் தான் சென்னை எழும்பூர்லேருந்து தாம்பரம், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் நிறுத்தங்களுடன் ராமேஸ்வரம் வரை இந்த புதிய வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டு பரிந்துரை அனுப்பியிருக்கிறது. இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்த வரைக்கும் சென்னை எழும்பூர் திருச்சி வழித்தடத்தில் ஏற்கனவே 2 வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயங்கி வருகிறது. வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு புதிய வழித்தடம் என்றால் அது திருச்சியிலிருந்து மானாமதுரை செல்லக்கூடிய வழித்தடம் மற்றும் மானாமதுரையிலிருந்து ராமேஸ்வரம் செல்லக்கூடிய இந்த 2 வழித்தடங்கள். இதில் 3 மாவட்ட தலைநகரங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்கிறாங்க. ஒன்று புதுக்கோட்டை, மற்றொன்று சிவகங்கை, மூன்றாவதாக ராமநாதபுரம். இதில் முக்கியமான ஒரு ஜங்ஷன் பாயிண்டாக இருப்பது காரைக்குடி ஜங்ஷன். அங்கும் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பரிந்துரை கடிதத்தின்படி மானாமதுரையில் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கவில்லை. இது ஒரு ஃபைனல் டெசிஷன் கிடையாது, இது ஒரு ப்ரொபோசல். அதாவது இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா அப்படிங்கறத ஒரு ஆராய்ந்து அதற்கான பரிந்துரையை ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அங்கு இதெல்லாமே ஃபைனலைஸ் பண்ணி ரயில்வே போர்டுல இருந்து ஆர்டர் வந்த பிறகுதான் இதற்கான முழு தகவல் நமக்கு கிடைக்கப்பெறும். ஆனா டைமிங்ஸ் படி பாத்தீங்கன்னா அதுதான் ஒரு ஃப்ரேம் பண்ண டைமிங்ஸா இருக்குது. ஸோ இடையில ஸ்டாப்பிங் டீடைல்ஸ் எல்லாமே ரயில்வே போர்டுல இருந்து ஃபைனல் டெசிஷன் வந்தாதான் தெரியும். ஆரம்பத்தில் இந்த வந்தே பாரத் ரயிலை 8 பெட்டிகளை கொண்ட ரயிலாக அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகள் தான் இருக்கிறது. ஏனென்றால் இப்போது அறிமுகப்படுத்தப்படும் அனைத்து ரயில்களுமே 8 பெட்டிகளை கொண்ட ரயிலாகவே இருக்கிறது. டிமாண்டை பொறுத்து அடுத்து 16 மாத்துவாங்க, அதுக்கப்புறம் 20 மாத்திட்டு இருக்காங்க ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ரூட்ல. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இம்மாத இறுதி அல்லது டிசம்பர் மாதத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து இந்த புதிய வந்தே பாரத் ரயிலை துவங்கி வைக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. புண்ணிய பூமியான ராமேஸ்வரத்திலிருந்து வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டால் அது பல்வேறு விதமான பக்தர்கள், அதாவது நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒன்றாக தான் இருக்கும். சென்னையிலிருந்து வரும்பொழுது சென்னைக்கு பல்வேறு ஊர்களிலிருந்து வரக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ள முடியும். சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் அறிமுகப்படுத்தப்படும் பொழுது காலை நேரத்தில் மட்டும் 3 சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இந்த புதிய வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்தப்படும் பொழுது காலை நேரத்தில் மட்டும் 3 ரயில்கள் சென்னையிலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இருக்கும். அதாவது 3 பிரீமியம் ரயில்கள் இருக்கும் என்றுதான் கூற முடியும். 5 மணிக்கு சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத், 5:30க்கு சென்னை ராமேஸ்வரம் வந்தே பாரத், 6 மணிக்கு சென்னை மதுரை தேஜஸ் அப்படின்னு 3 Train back to back Tiruchirappalli வரைக்கும் இருக்கும். எனவே இது திருச்சி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். எந்த ரயில்ல வேணா போறதுனா போய்க்கலாம். ஏனென்றால் இந்த பிரீமியம் Trains travel பண்றதுக்குன்னு செப்பரேட் பேசஞ்சர்ஸ் இருக்காங்க. அண்ட் திருச்சிராப்பள்ளியில ஹை டிமாண்ட் வந்தே பாரத், தேஜஸ் இந்த மாதிரி எல்லா ட்ரெயின்ஸுமே இருக்குது. இதுல ஒரு புது ரூட்டா தான் இப்போது திருச்சிராப்பள்ளியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு மானாமதுரை வழியா போற இந்த ஒரு ரூட் ஆட் ஆக போகுது. ஸோ ஸ்டாப்பிங்ஸ் வந்து இப்போ வரைக்கும் ஃபைனல் டெசிஷன் எதுவும் தெரியல. பட் முக்கியமான சில ஸ்டாப்பிங் எல்லாமே இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் நின்று தான் போக போகுது. இந்தியாவின் செமி ஸ்பீட் வகையிலான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரத்திற்கு புதிய பாம்பன் பாலத்தின் மேலே இம்மாத இறுதி அல்லது டிசம்பர் மாதத்தில் தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி அப்படின்னு சொல்ல முடியும். முதல் முறையாக திருச்சிராப்பள்ளி ராமேஸ்வரம் வழித்தடத்தில் வந்தே பாரத் வகையிலான ஒரு பிரீமியம் ரயில் தனது பயணத்தை துவங்க இருக்கிறது. இதற்கான முழு அறிவிப்பு மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும். அதற்கான முழு அறிவிப்புகள் வந்தவுடன் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.